அவளை நீங்கள் திருமணம் செய்திருக்க வேண்டும்.
என்னுடைய நிலைமை அப்படி. ஒரு முறை புஷ்பக விமானத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பார்வை ரம்பையின் மீது பட்டது.
இலங்கை வேந்தனா, விடுங்கள், என் கையை விடுங்கள். நான் நலகுபேரனின் மனைவி, உங்கள் உடன் பிறந்தவரின் மருமகள். தாங்கள் எனக்கு மாமனார் முறை.
முறைப்படி நடப்பது இந்த ராவணனுக்கு என்றும் பிடிக்காது.
தாங்கள் செய்வது தவறு.
உன்னை போன்றவளுக்கு ஒரே ஒரு வழக்கம்தான், என் போன்றவர்களை ஆனந்தப்படுத்துவது.
என்னை விடுங்கள்.
சாபம் என்று சொன்னீர்களே.
இந்த விஷயம் குபேரனின் மகன் நலகுபேரனுக்கு தெரிந்துவிட்டது. கோபமாக என்னிடம் வந்தான். அவன் மனைவியின் மீதுள்ள அன்பினால் நலகுபேரன் என்னை சபித்து விட்டான்.
பத்து தலையனை மனைவி ரம்பையின் புனித தன்மையை கெடுத்து மன்னிக்க முடியாத செயலை செய்து விட்டாய். இப்பொழுது நலகுபேரனான நான் பிரம்மதேவனை சாட்சியாக வைத்து உனக்கு சாபமிடப் போகிறேன். என் மனைவியிடம் நடந்து கொண்டது போல் வேறு ஒருவரிடம் தவறான எண்ணத்தோடு நீ அணுக முற்பட்டால், அவள் அனுமதி இல்லாமல் அவளை அடைய முயற்சி செய்தால் அந்த நொடியே உன்னுடைய தலை ஆயிரம் துண்டுகளாக வெடித்து சிதறும்.